அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு பலன்கள் 2024. இப்போ நம்ம பார்க்க போகிறது dhanusu rasi. dhanusu ராசிக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா ராசிக்கும் ஒரு ஜென்ரலான விஷயம், குரு மட்டும்தான் இந்த வருஷம் வந்து 2024ஆம் ஆண்டு பேச்சாகிறார். அது எப்படின்னா மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பேச்சாகிறார் மே மாதம். இந்த ஒரு பயிற்சி மட்டும் தனுசுக்கு கொஞ்சம் மாறுதலை தரக்கூடியது. ஏன்னா குரு 5ல் இருக்கிறார் மார்ச் வரைக்கும், அதுக்கப்புறம் மேல வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். மற்றபடி சனி பார்த்திங்கன்னா கும்பத்தில் ஆட்சி பெற்று பலனளிக்க போகிறார். இந்த வருடம் முழுவதும் 3ஆம் இடத்தில் சனி பகவான் பலனளிக்க போகிறார் dhanusu ராசிக்கு. ஏழரை சனி முடிந்து விட்ட ஒரு காலம், பொன்னான காலத்தில் dhanusu ராசினியர்கள் அடி வைக்கிறார்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் 4ஆம் இடம் மீன ராசியில் இந்த வருடம் முழுவதும் பயிற்சி சஞ்சரிக்க போகிறார். கேது பகவான் 10ஆம் இடத்தில், 10ஆம் இடம் கன்னி ராசியில் பயிற்சியாகிறார். இதை பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்ற சனி 3ல் இருக்கார். ஏழரை சனி முடிய போது ஒரு பெரிய இதுலேருந்து ரெக்கவர் ஆகி அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகிறாங்க. ஒரு லாங் டேர்ம் அஃபெக்ஷன்லேருந்து இப்போது ரிலீஸ் ஆகிற டைம் இது. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு ஒரு ப்ரீத் எடுத்துகிட்டு அடுத்த ஸ்டெப்புக்குள்ளே மூவ் ஆகிற dhanusu rasi ஒரு வளர்ச்சி பாதையில் போகக்கூடிய ஒரு வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். இந்த வருஷம் ஃபஸ்ட்டு 4 மந்த் வந்து குரு நல்ல பிளேஸ்மெண்ட், சனி நல்ல பிளேஸ்மெண்ட், ராகு கேது வந்து ஒரு பலமான உகந்த இடத்துல இருக்காங்க. கேது பகவான் கொஞ்சம் உகந்தம் இல்லாத இடத்துல இருக்காங்க. ஸோ அது ஒன்றும் பெருசாக பாதிப்பு தரப்போவதில்லை. பட் இந்த பலனை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு 4 மந்த், நெக்ஸ்ட்டு வந்து 8 மந்த்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு 4 மந்த் வந்து குரு 5ஆம் இடத்தில் இருப்பார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு இருக்க போகிறார். இருப்பது உகந்த இடமாகும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலம் dhanusu ராசிக்காரர்களுக்கு கைக்கூடி வரப்போகிறது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். எதையும் சமாளிக்கும் தெம்பும் தைரியமும் பிறக்கும். பொற்காலமாக இருப்பது உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு வருடமாக இந்த புது வருடம் 2024 இருக்க போகிறது. புதிய வேலைகள் வாய்ப்புகள் தேடி அலைஞ்சால் இந்த வருஷம் அவசரப்படாமல் முடிவெடுக்காதீர்கள். எதையும் நிதானமாக யோசிச்சு செய்யுங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலைவாய்ப்புக்கான வாய்ப்பு இருக்குது. தேடி வந்து உங்ககிட்டயே வந்து புதிய வேலைக்கான வாய்ப்பு வந்து தேடி வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் ஒரு சில அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. நிதானமாக நிறுத்தி பொறுமையாக முடிவெடுங்க. பூர்வீக சொத்துக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு தெரியும். சொந்த ஊரில் மதிப்பு மரியாதை கூடும். தாயாரின் உடல்நலம் சீராக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு கணிய சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைக்கும். தாய்மாமன் வகையில் உதவிகள் கிடைக்கும். கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஓகேவா? சனி பகவான் 3ஆம் இருப்பது உகந்த இடமாகும். சனி பகவான் ஜென்ம ராசிக்கு 3, 6, 10, 11 இருப்பது ஒரு உகந்த இடம். 7.5 வருஷம் ஏழரை சனி முடிச்சுட்டு இப்போது சனி உகந்த இடத்துக்கு இருக்கிறார், மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அடுத்து 2.5 வருஷத்துக்கு இருக்க போகிறார். ஸோ 2024 முழுவதும் மூன்றாம் இடத்தில் சனி இருக்கிறார். ஓகேவா? சனி 3ல் இருந்தால் வெற்றி, வெற்றி, காரிய வெற்றி, என்ன வெற்றி, செயல் வெற்றி. நீங்கள் ஏதோ ஒரு தொழில் செய்கிறாங்களோ ஒரு முயற்சி செய்கிறீங்களோ அதில் வெற்றி கிடைக்கும். தன லாபம் வரும். நிறைய பொருள் ஈட்டுவீங்க, நிறையா இன்கம் சோர்சஸ் வந்து கிரியேட் பண்ணுவீங்க. நன்மை தரக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் அமையும். தொழில் முயற்சி செய்கிறீங்களா அதில் வெற்றி, தொழில் பண்ணுறீங்களா அதில் சக்ஸஸ், புதிய ஏதாவது பிளான் பண்ணி தொழிலை டெவலப் பண்ணுறீங்களா அதுவும் வெற்றி, லோன் கேட்குறீங்களா அதுவும் வெற்றி. தடைப்பட்ட காரியங்கள் யாவும் பரிபூர்ணமாக நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2024 ஆண்டு தனுசு ராசிக்கு சனி பகவான் தர இருக்கிறார். சவாலான காரியங்களை சாதாரணமாக அசால்ட்டாக முடிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் சனி 3ல் உட்கார்ந்து உங்களுக்கு அந்த வாய்ப்பை தரக்கூடியார். கூட்டு வியாபாரம் நஷ்டம் ஏற்படும். அதனால கூட்டு வியாபாரம் பண்ணாதீங்க. சொந்தமாக முயற்சி செஞ்சு தொழில் பண்ணுங்க. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் லாபமாக இருக்காது. ஸோ உள்நாட்டிலே பிஸ்னஸ் பண்ணுங்க. அண்டை அயல்நாட்டுடன் கருத்து வேறுபாடு வலுக்கும். ஸோ அதனால் வந்து ஃபாரின் இதெல்லாம் வந்து இந்த வருஷம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கும். அங்க இனம் உள்ள மனிதர்களால் உதவி பெற நேரும். ஸோ ஒரு பாசிட்டிவான இயராக இந்த இயர் உங்களுக்கு வந்து சனி பகவானால் தரப்போகிறார். முயற்சிகளில் வெற்றி, ஆதாய வரவு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்து வந்த பாகப்பிரிவினை தற்சமயம் வந்து உங்களுக்கு முடியும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கும் குருவால் பூர்வ சொத்துக்கள் வந்து வந்தடையும். பிரிந்து வாழ்ந்த தம்பதிகள் ஒன்று கூடி வாழ நேரும். வேலை நோக்கம் உள்ள ஆண்டு மே மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் வேலை நோக்கம் உண்டு. திருமணம் ஆகாத தனுசு ராசினியர்கள் நெக்ஸ்ட் 4 மந்த்துக்குள்ள முயற்சி பண்ணால் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதை விட்டிங்கன்னா நெக்ஸ்ட் அடுத்த ஒரு 1 இயர் லைக் 2025 ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு குருபலன் வருது, வேலை நோக்கம் வருது. ஏன்னா அடுத்து மே 1 வந்து குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ஆம் இடம் வந்து ருணரோக சஸ்திரதானம். அப்படி 6ஆம் இடத்துக்கு போயிட்டாங்கன்னா வேலை நோக்கம் இருக்காது. வேலை நோக்கம் ஏன் பார்க்குறாங்கன்னா தம்பதியர் யாராவது ஒருத்தவங்களுக்கு வேலை நோக்கம் இருந்தால் போதும். வேலை நோக்கம் இருந்தால் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். குரு பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல ஒரு பார்வை பலத்துடன் நல்ல நீங்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அதனால் வேலை நோக்கத்தில் திருமணம், காரிய வெற்றி, தொழில் வெற்றி, தொழில் முயற்சி, வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி கிடைக்கும்ன்றது ஒரு ஐதீகமாக அது ஒரு எல்லாரும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க, ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு வெற்றியான, அதான் ஃபர்ஸ்ட் 4 மந்த்க்குள்ள ஒரு வெற்றியை நீங்கள் பெறலாம். திருமணம் ரொம்ப நாளாக நடைபெறாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடைபெறும். பிரிஞ்சு வரும் கணவன்கள் சேர்ந்து வருவார்கள். குழந்தை பேர் ஏற்படும். மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தில் குழப்பங்கள் இனி வராது. மின்சாரம், தண்ணீர் போன்றவற்றில் பிரச்சனை வராது. ஓகேவா? அதே மாதிரி மே மாதத்துக்கு அப்புறம் அடுத்த நெக்ஸ்ட் 8 மந்த்ஸ் குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு செல்கிறார். 6ஆம் இடத்தில் செல்வதால் வாழ்க்கை துணையுடன் சில மனக்கசப்பு ஏற்படும். உறவினர்களுடன் பகை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மனஸ்தாபம், கடன், நோய் இதனால் பயம் ஏற்படும். கடன் சற்று அதிகரிக்க ஏற்படும். முயற்சிகளில் சில தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. யாரோ செய்த குற்றத்தில் உங்களை வந்து பழிப்படுவாங்க, உங்களை தண்டனை அனுபவிக்க செய்வாங்க. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. தந்தையரால் மருத்துவ செலவு அதிகரிக்கும். சர்க்கரை வியாதி சிலரை கடுமையாக பாதிக்கும். பேப்பர் அட்டை, கண்ணாடி பூண்டு, வெங்காய வியாபாரம் பாதிக்கும். இதெல்லாம் வந்து குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு சென்ற பிறகு, மே மாதத்துக்கு பிறகு. ஓகேவா? அதே மாதிரி ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். கேது பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த வருஷம் ஃபுல்லாக அவங்க அப்படிதான் இருக்காங்க. இவங்களால வந்து சிலருக்கு சினிமா துறையில் வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சொந்த இருப்பிடத்தில் விட்டு வெளியூர் குடியேற நேரும். அதிக அளவில் கடன் சுமை ஏற்படும். மன அழுத்தம் ஏற்படும். சிலர் வெளிமாநிலத்துக்கு சென்று விடுவர். ஜீவன் ஸ்தானமாகும். செய்யும் உத்தியோகத்தில் தற்காலிக பதவி நீக்கம் செய்யப்படலாம். அடகு வைத்த நகைகள் மீட்க புதிய கடன் பெற நேரும். அதிக அளவில் வட்டி தொகை வாட்ட நேரும். பொருளாதாரத்தில் மிக மோசம் அடையும். ஸோ இதெல்லாம் வந்து ராகு கேது களால் ஏற்படைய பலன். இதெல்லாம் பொது பலனே, ஜாதகத்துக்கு மாதிரி பலன் மாறுபடும். இது எல்லாமே பொது பலன். ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி தசா புத்தி அந்தர பலன்களை வச்சு இந்த பலன்கள் வந்து சற்று மாறக்கூடியதாக இருக்கும். மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு பஞ்சாங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.